ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி 11ஆம் தேதி வருது. திங்கக்கிழமை ராத்திரி 7 மணியோட உங்களுக்கு பெயர்கள் கொடுக்குறக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. அதாவது 10ஆம் தேதி நாளைக்கு சண்டேவும் நீங்கள் எப்பவும் போல் வந்து பெயர்கள் கொடுக்கலாம். திங்கக்கிழமையோட டைமிங் வந்து முடியுதுங்க. ஸோ இன்னும் 2 நாள் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் என்னங்கிறது தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியல அப்படின்னா பல வீடியோக்கள்லாம் இருக்குது, பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. ஆல்ரெடி நம்ம நிறையா சொல்லியிருக்கோம். அதெல்லாம் கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இல்லை இது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இதில் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம இதிலே கொடுத்துருக்கோம். இந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா இதை பற்றின முழு விவரங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் பெயர்கள் கொடுக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அந்த சகோதரிக்கு நிறைய அனுபவங்கள் நடந்திருக்குன்னு அவங்க பல விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஒன்றா நான் அடுத்தடுத்த பதிவில் போடுறேன். இன்றைக்கி வந்து ஒரு மிராக்கிள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் நம்ம கேட்டுட்டு முக்கியமான இந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப பயனுள்ள வகையில் உங்களுக்கு இருக்கும். பல விஷயத்துக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த விஷயம். சரிங்களா? ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அதை தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?
கவிதா தயாநிதி. எனக்கு வந்து 3 விஷயம் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு என்னன்னு பார்த்தா, ரொம்பவுமே அந்த அன்னைக்கு வந்துட்டு ரொம்பவுமே வந்து பண தேவை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அந்த டைமில் எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏதாவது ஒரு வழியில் கிடைக்குமா என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப வந்து மனசு உடைஞ்சிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு என்னோட வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா 10,000 வந்துட்டு கிஃப்டாக கொடுத்து ப்ளஸ் பெஸ்ட் எம்ப்ளாயின்னு சொல்லி ஒரு அவார்டும் வந்துச்சு. அது வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அவர் வந்து இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி வெறும் 8 மாதம் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே வந்து இந்த மாதிரி ஒரு இது நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
இன்னும் 2-3 விஷயமெல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் அது ரொம்ப லென்த்தியாக போகிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஃபஸ்ட்டு இந்த ஒரு மிராக்கிள் மட்டும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் சகோதரி. அதாவது நம்பிக்கையோடு நீங்கள் வராகியானி நினச்சி எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவிங்கிறது வந்து சேரும். இன்றைக்கி இது ஓரியன்டான ஒரு வீடியோ தான். எப்படின்னா, ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க, தலை போகிற விஷயத்தில் நான் இருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, எனக்கு யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா, ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் சும்மா வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மந்திரம் வந்து அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் வராகியனோட உருவம் வந்து எப்படி தெரியுதுன்னா, ஒரு நாக ரூபத்தில் பல இடத்துல வந்து அவங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. எப்பெல்லாம் வந்து தீபம் வைக்கிறாங்களோ அதில் நாகரூபமாகவே வந்து வந்து காமிச்சு கொடுக்குறாங்க சிஸ்டர். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இங்கே பாருங்கள், இது ஒரு மாதிரி வடிவில் பார்க்க நாகம் மாதிரியே இருக்குது. இன்னொரு பிக்சர் உங்களுக்கு காமிக்கிறேன், அதுவும் வித்தியாசமாக ஒரு நாகரூபத்தில். இப்படி பல வகையாக நாகரூபத்திலே வந்து காமிச்சு கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது பார்க்கும்போது எக்ஸாக்டாக ஒரு நாகரூபம் தான். எனக்கு வந்து அப்படியே அம்மா வந்து இந்த ரூபத்தில் வந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் கிடச்சிது.
உங்களுக்கும் இது பார்க்க அப்படியே ஒரு நாகத்தை பார்க்குற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீல் கிடச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து நம்ம சொல்ல போகிற இந்த விஷயம் என்னென்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, இக்கட்டான சூழ்நிலை, ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைக்கே ஒரு உடம்பு முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கும் என்னால் போக முடியாத ஒரு சூழ்நிலை, எனக்கு ஏதாவது ஒரு வழி கொடு, அல்ல அந்த வழியை நிறுத்து அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, சம்மந்தமே இல்லாமல் உங்கள் மேலே ஒரு பழி போட்டாங்க, ஆனால் அதுக்கு நிரூபிக்க முடியல, ஆனால் அதை அவங்க புரிஞ்சுக்கணும், எப்படியாவது இந்த விஷயத்தை வந்து ஷார்ட் அவுட் பண்ணுங்க, இப்படி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்கன்னா அதுக்கும் இது உதவும். சரிங்களா? வெளியில் போகிற இடத்துல எதிர்பாராமல் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுனே அந்த இடத்துல தெரியாமல் பிளாங்காக நின்றுட்டுருக்கீங்க அப்படின்னா அதற்கும் இது உதவும். இந்த மாதிரி எந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு உதவின்னு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சோ அந்த இடத்துல Instentsolution கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் தான் இந்த மந்திரம். இது வந்துட்டு எல்லா தெய்வங்களுக்கும் உரிய ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் எந்த தெய்வத்தை நினச்சி நீங்கள் கூப்பிட்டாலும் அந்த தெய்வத்தோட ஆசீர்வாதம் உங்களுக்கு அந்த இடத்துலயே கிடைக்கும். murugan ஆக இருக்கலாம், வராகியாக இருக்கலாம், sivan ஆக இருக்கலாம், ஆஞ்சநேயராக இருக்கலாம், எந்த இஷ்ட தெய்வமோ அவங்கள நினச்சி நீங்கள் சொல்லலாம். அது அப்படியே உங்களுக்கு ஒரு பலன் வந்து கொடுக்கும். சரிங்களா? இதுக்கு வந்துட்டு எந்த ஒரு ரூலுமே கிடையாது இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு. ஏன்னா இது நான்வெஜ் சாப்பிட்டு சொல்லணுமா, இல்லை இந்த நேரத்தில் சொல்லாமா, அந்த நேரத்தில் சொல்லாமா, பீரியட்ஸ் டைமில் சொல்லாமா, இப்படிலாம் உங்களுக்கு ஒரு டவுட் வரும். இந்த மந்திரத்துக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே இல்லை. இது வந்து உங்களுக்கு காப்பாற்றுவாங்க, அதாவது உங்களை காப்பாற்றுறதுக்குனே கொடுத்த ஒரு மந்திரம்னு சொல்லலாம், உங்களோட பாதுகாப்புக்குனே கொடுத்த ஒரு மந்திரம்னு சொல்லலாம். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் தலபோகிற விஷயமாக இருந்தாலும் சரி, உங்களை காப்பாற்றுறதுக்கு இது உடனே பயன்படும். அதனால் இந்த மந்திரத்தை ஒரு நோட்லையோ அல்லது பேப்பர்லையோ நோட் பண்ணி எப்போவுமே உங்கள் கையில் வச்சுக்கோங்க. உங்கள் பேக்கெட்லேயோ பர்ஸ்லையோ எங்கேயோ ஒரு பக்கம் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இப்போது இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். அகம் பிரம்ம ரக்ஷ ரக்ஷ மகாமாயி, அகம் பிரம்ம ரக்ஷ ரக்ஷ மகாமாயி. இவ்வளோதாங்க இந்த மந்திரம். ஒரு வரி மந்திரம் தான் இது. ஜஸ்ட் ஒரு 7 முறை நீங்கள் சொன்னாலே போதும். எவ்வளோ பிரச்சனைக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், எத்தனை முறை வேணாலும் யூஸ் பண்ணலாம், எவ்வளோ முறை நீங்கள் பயன்படுத்தினாலும் 7 வாட்டி நீங்கள் சொன்னாலே போதும். சரி, திடீர்னு ஒரு பிரச்சனையாக இந்த மந்திரத்தை மட்டும் எடுத்து ஜஸ்ட் ஒரு 7 வாட்டி சொன்னால் போதும். ஒரு வரி மந்திரம் தான், வெறும் 7 முறை நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லலாம், இல்லை வாயால் சொல்லலாம். அது எந்த பிரச்சனையோ அது சரியாகணும், உடனே எனக்கு அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுங்க, உடனே அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு 7 வாட்டி மட்டும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு விட்டுறலாம். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன்றது உங்களுக்கு கிடைக்கும். சரி, ஒரு விஷயம் இப்போ தான் சரியாச்சு, காலையில் ஒரு விஷயம் சரியாயிடுச்சு, மதியானமே பார்த்தா எனக்கு இன்னொரு பிரச்சனை சிஸ்டர், அப்போ நான் என்ன பண்ணலாம், மறுபடியும் சொல்லலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சொல்லலாம். ஒரு நாளைக்கு எவ்வளவு முறை வேணால் இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம்.
ஒரு ஒரு விஷயத்துக்கும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். எப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் 7 முறை நீங்கள் சொன்னால் போதும். இந்த மாதிரி பல முறை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இதுதான் இவ்வளோதான் இந்த விஷயமே. இப்படி வந்து நீங்கள் அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்குங்க. ஜஸ்ட்டு நீங்கள் சும்மா வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க, இப்போ நானும் கூட பயங்கரமான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கேன், நான் வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் மனசில் இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. கடவுள்கிட்ட வந்து நம்ம சரணாகதி அடைகிற அந்த சூழ்நிலைங்கிறது எப்படி இருக்குன்னா, நீயே கதி, நீயே எனக்கு துணை, உன்னை நம்பி நான் இருக்கேன், எனக்கு வழிகாட்டு அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் தான் வந்து நம்ம கடவுள்கிட்ட சரணாகதி அடைவோம். அந்த மாதிரி ஒரு ஒரு மந்திரங்களும் கடவுள்கிட்ட சரணாகதி அடைகிற மாதிரி தான். எனக்கு ஒரு வழியை காமி அப்படின்னு சொல்லி தான் அதை நம்ம பயன்படுத்த போகிறோம். அதை வந்து அசால்ட்டாக ஒரு இதை சொல்லி நமக்கு என்ன ஆக போகுது அந்த மாதிரி மனசோடெல்லாம் இதை பண்ணாதீங்க. நம்பிக்கையோட எந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணாலும் உடனே உங்களுக்கு ஒரு பதிலுங்கிறது கண்டிப்பாக வரும். இந்த மந்திரம் நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தனாலே வாழ்க்கையில் பல சக்ஸஸ் நீங்கள் அடைய முடியும். அப்பேற்பட்ட ஒரு மந்திரம் தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். இது sitharkuripuல பல விஷயம் வந்து இதை பற்றி கொடுத்துருக்காங்க. பல பேருக்கு நன்மை அளித்த வகையில் நிறைய இதை பற்றி கொடுத்துருக்காங்க. அதனால் இது கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். இந்த மந்திரம் வந்துட்டு பல வேளையில் ஒரு நோய்களுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கொடுக்குங்க. வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கோ சின்னவங்களுக்கோ யாருக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சுனாலும் நீங்கள் அந்த மருந்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி கூட இந்த மந்திரத்தை ஒரு 7 வாட்டி சொல்லிட்டு அந்த மருந்தை கொடுத்து பாருங்கள். உண்மையாகவே உங்களுக்கு ஒரு மிராக்கள் நடக்கும். இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. இந்த மாதிரி பல விஷயத்துக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் தான். எல்லாத்துக்குமே நீங்கள் இதை பயன்படுத்தலாம். வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைக்கும் சரி பண்ணலாம், உடல் ரீதியான பிரச்சனைக்கும் சரி பண்ணலாம். மனசே சரியில்லை, நிம்மதியே இல்லைன்னு நினச்சிங்கனாலும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாகும். சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.